ஏய் ராதா, அவ்வளோ சாப்பாடுலாம் செஞ்சிருக்காங்கடி, காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு.
இன்னைக்கு ஒரு புட்டி.
ஓடுவியா?
அவங்க வரானுங்களா பாரு, அவன் பாக்குறான்.
அடுத்தவங்களோட பர்மிஷன் இல்லாம அவங்க வீட்டுக்குள்ள போக கூடாது, புரியுதா?
ஏன் இது வீடா?
ஏய், இது அவங்களுக்கு இப்போதைக்கு வீடு தானே.
ஆனா ஒரு காலத்துல நீங்களும் அப்படித்தானே வாழ்ந்தீங்க தஞ்சாவூர்ல, இது கூட இல்லாம வாழ்ந்தீங்க ரோட்ல.
நாங்களாவது இதுல வாழ்ந்தோம், நீ அது கூட இல்லையே.
ஆ நான் அங்க பாரு, ஒரே நிமிஷம் இரு, அவன் வரானுங்களா மட்டும் பாரு.
எதுக்கு என்ன பண்ண போற சொல்லு? வில்லங்க எதனா பண்ணிடாத.
ஏ குழம்பு சோறுலாம் செஞ்சு வச்சிருக்காங்க, பசிக்குது வேற. ஒரே நிமிஷம் இரு வரேன்.
ஏன் அவங்க குழம்புலாம் உனக்கு பிடிக்காதுடா.
இப்ப எனக்கு சோறு வேணும்.
தேவையில்லாம இங்க வந்தாவே
ஒப்பா செம்ம டேஸ்ட். ஐயோ இங்க இரு இரு,
நீயா போய் மாட்டிக்காத. ஏய் இங்க வாடா, அவனுங்கிட்ட என்ன வம்பு இழுத்துட்டு இருக்க? வா,
ஏய் வரேன் இரு, ஏன் கத்துற?
கூப்பிட்டா சீக்கிரம் வரமாட்டியா? தேவையில்லாம அவனுங்கிட்ட எதுக்கு வம்பு இழுக்கிற?
சும்மா பேசி பார்த்தேன், எந்த ஊருன்னு கேட்டேன், ராஜஸ்தான் நானுங்க.
ஆ
அதுல ஒருத்தன் பீகாரான்.
ஆ
அதான் கேட்டேன், உங்க ஊர்லலாம் வேலை இல்லையாடா இங்கே வந்துட்டீங்களான்னு கேட்டேன். எங்கள் ஊர்லலாம் வேலை கிடையாது, அப்படியே இருந்தாலும் எங்களுக்கு சம்பளம் கம்மி, இங்கே தான் சம்பளம் ஜாஸ்தின்றான்.
ஆ அவனுங்கிட்ட தேவையில்லாம வாயை கொடுக்காத, அப்புறம் தேவையில்லாம உனக்கு தான் பிரச்சனையாகும் சொல்லிட்டேன்.
நானா இப்போ அவனுங்களை போய் மவுத் கேஸ் அடித்தேன், வாயை கொடுக்காதன்ற.
ஆ அடிச்சு பாரு தெரியும்,
அவனுங்களே பான்பராக்கு போட்டு வாயெல்லாம் நாறுது, பக்கத்துலேயே போக முடியல.
அவனுங்க தான் பேசிட்டு போவானுங்க.
நல்லா தான் கட்டி வைக்கிறானுங்க பாரு, இவனுங்கெல்லாம் எங்க வேணா தங்கிடுவானுங்க போல இருக்குல்ல.
இது பாரு எப்படி இருக்குன்ட்டு, இங்கே வாழ்ந்துடலாம் போல இது.
அதான் சொல்கிறேன், பா இவனுங்களுக்கு நல்லா வந்து சும்மா டென்ட்டு இது எங்கள் கட்டடம் கட்டுறாங்கல்ல, நம்ம வீடு கட்டுறாங்கல்ல, அது தங்குறதுக்காக அவனுங்க ஹிந்திக்காரங்க தங்குறதுக்கு கட்டியிருக்கானுங்க.
டென்ட்டா இது என்னது? இது டென்ட்டு கொட்டாவா? ஆமா ஆமா.
இன்னும் கொஞ்ச நாளை பாரு, தமிழ்நாடே வந்து இந்தி நாடாக மாற போ மாறப்போகுது.
நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா?
வெயிலே தலை காட்ட முடியல. ஆனா இவங்கெல்லாம் எப்படிதான் இந்த வெயில்ல வேலை பாக்குறாங்கன்னு தெரியல. ஆனா பாராட்ட வேண்டிய விஷயம்தான்.
அதுக்காக தான் ஹிந்திக்காரனுங்க கொண்டு வரானுங்க. இதே நம்ம ஆளுங்க தான் என்ன பண்ணியிருப்பானுங்க,
தமிழ் செய்ய மாட்டாங்க. வெயில்ல போய் உட்காந்து வெயில
ஒரு பீடி அடிக்கிறதுக்கு போய் உட்காந்துவானுங்க, ஒரு டீ சாப்பிட்டு ரெண்டு போவாங்க. அவன் பாரு காலையில் ஆரம்பிச்சவன் ஆறு மணிக்கு வேலை.
வேலை செய்யறாங்கன்னு மாவாட்டுவானுங்க நல்லா.
இந்த இது ஒரு கூடாரம் ஒன்று போட்டு கொடுத்துட்டான், உள்ள வர குழம்பெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான் போல, சாப்பாடு குழம்பெல்லாம்.
ஓ, இவங்களே சமைச்சுக்கிறாங்களாங்க?
ஆமா, பின்ன என்ன இவனுங்களுக்குலாம் தாஜ் ஹோட்டல்ல இருந்தா வர இவனுங்களுக்கு சாப்பாடு.
வாங்கி கொடுக்க மாட்டாங்களா?
யோ அவங்களே சமைச்சு இங்க தங்குறது தான் அதை கட்டி கொடுத்துருக்காரு மேஸ்திரி இன்ஜினியரு.
பரவாயில்லையப்பா.
இரு உள்ள நான் சாப்பாடுன்னு பார்ப்போம்.
ஏ அதெல்லாம் போய் பார்க்காத, இரு.
ஏய் ராதா, அவ்வளோ சாப்பாடுலாம் செஞ்சிருக்காங்கடி, காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு.
இன்னைக்கு ஒரு புட்டி.
ஓடுவியா?
அவங்க வரானுங்களா பாரு, அவன் பாக்குறான்.
அடுத்தவங்களோட பர்மிஷன் இல்லாம அவங்க வீட்டுக்குள்ள போக கூடாது, புரியுதா?
ஏன் இது வீடா?
ஏய், இது அவங்களுக்கு இப்போதைக்கு வீடு தானே.
ஆனா ஒரு காலத்துல நீங்களும் அப்படித்தானே வாழ்ந்தீங்க தஞ்சாவூர்ல, இது கூட இல்லாம வாழ்ந்தீங்க ரோட்ல.
நாங்களாவது இதுல வாழ்ந்தோம், நீ அது கூட இல்லையே.
ஆ நான் அங்க பாரு, ஒரே நிமிஷம் இரு, அவன் வரானுங்களா மட்டும் பாரு.
எதுக்கு என்ன பண்ண போற சொல்லு? வில்லங்க எதனா பண்ணிடாத.
ஏ குழம்பு சோறுலாம் செஞ்சு வச்சிருக்காங்க, பசிக்குது வேற. ஒரே நிமிஷம் இரு வரேன்.
ஏன் அவங்க குழம்புலாம் உனக்கு பிடிக்காதுடா.
இப்ப எனக்கு சோறு வேணும்.
உன்னை விட அவன் நல்லா தான் சமைச்சிருக்காங்க போல இருக்கு, ஸ்மெல்லு பாரு அப்படி தூக்குது.
ஆனா இந்த மாதிரி வேலைலாம் பண்ணாத, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ண போற.
சரி இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு.
சொன்னா கேட்க மாட்டியா?
எதுக்கு உருட்டிட்டு இருக்க?
ஏய் சாப்பாடு, ஏய் சாம்பார், சிக்கனுப்பா. சிக்கன்ல இது காலிஃப்ளவர்.
இப்ப எதுக்கு அதை எடுத்துட்டு வர நீங்க?
இங்க பாரு,
ஆலு பைகன்.
உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் போட்டு குழம்பு சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றியா?
ஆளுக்கு ஒரு வாய் தெரியாம சாப்பிட்டு வந்துடலாம்.
இந்த மாதிரி பிச்சைக்காரத்தனமான வேலைக்கெல்லாம் என்ன கூப்பிடாத.
ஏய் எனக்கு வேண்டாம்.
ஏய் போட்டு தரேன் சாப்பிடு.
ஏ வேண்டாம். ஏய் ரவி,
ஏயா நீங்கெல்லாம் ஒரு காலத்துல சாப்பிட்டாளுங்க தானே இதெல்லாம். ஆ சொல்லு, உங்க அப்பா லோடு இறக்குறப்போ வந்து மண் லோடு இறக்குறப்போ இதெல்லாம் போய் சாப்பிடுவீங்க எல்லாம் உட்காந்து.
கத்திரி கத்திரிக்காய் நீ பாத்தீங்கக்கும்
ஏன் இதை சாப்பிட்டா என்ன நல்லா செஞ்சிருக்கான் பாப்பா, நீ செய்யறத விட நல்லா இருக்குப்பா குழம்பு. உருளைக்கிழங்கு சாப்பிட்டு பாக்குறியா?
சாப்பிட்றதுனா நீ சாப்பிடு, நான் எதுக்கு சாப்பிடு?
சரி நீ என்ன பண்ணு, அவன் வரானா மட்டும் பாரு, நான் ஒரு வாய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
ரவி அசிங்கமா இருக்கும் ரவி. ரவி தேவையில்லாத
ஏய் போடி, இது கூட கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க. உனக்கு வேணும்னு சொல்ல அப்போ
ஏன்னா சோத்தை பார்த்தோன்னே இப்படி பறந்து போற அப்படியே. இனி சோத்தே பார்த்தது இல்லையா?
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு வேணும்னா வந்து சாப்பிடு உள்ள.
ஏ வாடா வெளியே வந்து.
அவன் வந்துட போறான், எரி ஒரு வாய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஏன் அவங்களுக்கு பத்தாம போயிட போதுற? ஒரு பத்து பேர் தங்குறாங்க சொல்லுதுற உள்ள. நீ என்ன சாப்பிடாம வந்து என்ன பிச்சை எடுக்கிற? நீ பிச்சை எடுக்கிறியா நான் கேக்குறேன். சோத்தே முன்ன கூட பார்த்தது இல்லையா?
ஏண்டி அவன் நல்லா சமைச்சிருக்காங்கடி,
நல்லா சமைச்சான்னு எதை பார்த்து சொல்ற நீ? பத்து பேர் இருக்கிற இடத்துல சாப்பாடுலாம் நல்லா இருக்காது. நீ வா, எனக்கு வேண்டாம்.
வேணுமா உனக்கு? சரி நீ இரு, பார்த்துட்டு இரு, நான் வந்துடுறேன் அஞ்சு நிமிஷம்.
எதனா காணாம போயிடுச்சு எதனா சொல்ல போறாங்க, பார்த்துனே இரா நீ. தேவையில்லாம இங்க வந்தாவே
ஒப்பா செம்ம டேஸ்ட். ஐயோ
அவங்க சுத்த பத்தமா சமைச்சிருக்க மாட்டாங்க ரவி.
ஏய் போ முடிக்கிட்டு நீ பாரு.
ரவி வேர்வை எல்லாம் வழிச்சு விட்டு செஞ்சிருப்பாங்க ரவி.
பரவாயில்ல பரவாயில்ல, அவனுங்க பான் பராக் அவனுங்க பான் பராக் எச்சிய துப்பி சமைச்சிருந்தா கூட நான் சாப்பிடுவேன் நான்.
ஐயோ கரமம் கரமம். இவனெல்லாம் வச்சு என்ன பண்றதுனே தெரியல. இப்ப வர போரு. சீ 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 சீ, உன்னால படிச்சோன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு.
செம்ம டேஸ்ட் ராதா.
இந்த குழம்பு வச்ச கைக்கு வைரத்துல காப்பே செஞ்சு போடலாம்.
அதுவும் காலிஃபிளவரும் உருளைக்கிழங்கும் போட்டு செஞ்சான் பாரு குழம்ப, அசத்தி இருக்கான். இந்திக்காரன் இந்திக்காரன் தான், என் சமையல்லையும் சரி வேலையிலையும் சரி.
ஏன்டா இப்படி இருக்க நீ? ஏன் திருந்தவே மாட்டியா உனக்கு?
வேணும்னா நீயும் போய் சாப்பிடு.
எனக்கெல்லாம் வேண்டாம் சை, நான் எதுக்கு சாப்பிடணும்?
ஏன் என்ன செய்யு, இப்ப நான் அப்படி போயிட்டா டக்குன்னு உள்ள பூந்துருவேன் தெரியும் எனக்கு.
அவங்களுக்காக மிச்சம் வச்சிருக்கியா இல்ல எல்லாத்தையும் வடிச்சு நக்கிட்டியா?
இல்ல இல்ல நிறைய செஞ்சிருக்காங்கப்பா, ஒரு குண்டான் சோறு இருக்கு,
பத்து பேர் தங்குறாங்க, நிறைய செய்யாம என்ன பண்ணுவாங்க?
நல்லா செய்யறானுங்களே இவனுங்கெல்லாம். காரஞ்சாரம் இல்லாம சாப்பிடுவானுங்க பார்த்தா நல்லா தான் செஞ்சிருக்கான்.
நல்லா செஞ்சு சாப்பிடுவாங்க அவங்க எல்லாம். எப்ப பார்த்தாலும் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இந்த கோபி.
சரி ரெண்டாவது ரவுண்டு போயிட்டு வந்துட்டா.
உன்னை தொலைச்சு கட்டிடுவேன். இப்போ வந்து தேவையில்லாம இப்போ ஒரு ஆளுக்கு சாப்பாடு கம்மியானாலும் இப்போ எப்படி சமைப்பாங்க அவங்க? எதுக்கு இந்த வேலை நீ பார்த்துட்டு இருக்கப்போ?
ஒரு நாளாச்சும் என்ன நல்ல சாப்பாடு சாப்பிட விடுறாதா?
ஆமா,
நீ செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போய் கிடக்கு, எந்த சுடுகாடுல அடக்கப்புறம் போறேன்னு தெரியல.
நல்ல சாப்பாடு உங்களுக்கெல்லாம் சுத்த பத்தமா செஞ்சு தரவங்க பிடிக்காது. இப்படி இருக்கு பாத்தியா, அதான் சாப்பிடுவீங்க நீங்க.
ம் போடி வந்துட்டான்.
காயை கழுவுனானுங்களா இல்லைன்னு தெரியல, கருமத்தை தின்னுட்டு வந்து இப்படி உட்காந்துருக்காங்க.
ஐயோ ஐயோ ஐயோ. சரி இரு, நான் போய் அவனுங்க கிட்ட அவனுங்க கிட்ட பேச்சு கொடுத்துட்டு அவனுங்க வந்து என்ன பண்றானுங்க என்ன யோசிக்கிறானுங்க நான் பார்த்துருக்கானுங்களா நான் உள்ள போறதுன்னு கேட்டு வரேன்.
உன் கையால எதுவுமே வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு
சரியா? இங்கே இரு இரு.
நீயா போய் மாட்டிக்காத.
பா, என்னம்மா சமைக்கிறானுங்க, உண்மையா டேஸ்டா இருக்கு.
டேய் ஏய் இங்க வாங்க. என்னவோ பெரிய அப்படியே அப்படியே நியாயமா பேசணும் அப்படியே.
இல்ல நீ சாப்
ஆ திருட்டு நாயே, நானாவது போய் வந்து ஓப்பனா போய் சாப்பிட்டேன். இப்படி திருடி திங்கிற இந்திக்காரன் சோத்த.
மரவள்ளி கிழங்க திருடி தின்னுட்டு ஊரை விட்டு ஓடி வந்த பரம்பரை தானே உங்க பரம்பரை.
ஏய் நீ சாப்பிடும்போது நான் கம்முன்னு இருந்தல்ல, இப்ப நான் சாப்பிடும்.
ஆ என்னை அப்பயே கூப்பிட்டல வர சொல்லி. அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
ஏய் நான் சாப்பிடலடா.
இரு, எல்லாரும் கூப்பிட்டா.
ஏய் பாரு, ஏய் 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 கம் வாய முடுறா வாய முடுறா.
அரே பையா इधर आओ, ये चोरी है, ये चोरी है लड़की, ये आपका खाना चुरा रही है, चुरा के खा रहा है, इधर आजा।
அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வச்சிருக்கியான்ட்டு போய் பார்த்தேன். மொத்தத்தையும் சாப்பிட்டியா வச்சிருக்கியான்னு தான் பார்த்தேன்.
நீ இப்ப தின்ட்டு தானே வந்த, கையை கொடு, கை கட்டு.
இல்லை
ம், காரக்குழம்பு ஸ்மெல் அடிக்குதே. ஏய் ஏன் அது உனக்கு இந்த வேலை? ரொம்ப நல்லவ மாதிரி பேசணும் அப்படியே அப்படியே எனக்கு என்னவோ ஐயோ சீ, அவங்க காய்கறிலாம் கழுவ மாட்டாங்கண்ணே.
நீ சாப்பிடும் போது நான் சாப்பிடக்கூடாதா?
இப்ப தின்ட்டு வர போயிட்டு திருட்டு தானம்மா, என்ன பசிக்கும்ல?
எனக்கும் பசிக்கும்ல. ஆ நீ மட்டும் சாப்பிட்டா போதுமா? சாப்பிடும்போது ஒரு உருண்டை
அது நான் அப்பவே கேட்கணும்.
ஒரு உருண்டை ஊட்டி விட்டுனா
அப்பனா பெரிய அப்படியே நல்லவ மாதிரியும் அப்படியே அப்படியே சுத்தம் பத்தம் பார்க்குற மாதிரி பேசிட்டு இருந்தேன்.
ஒரு உருண்டை ஊட்டி விட்டுருந்தா நான் கம்முன்னு இருந்திருப்பேன்ல.
இப்ப எங்க போச்சு உனக்கு? ஏய் இதான் தெரியும், திருடி திங்கிற பரம்பரை இருந்து வந்தவங்க உங்களுக்கு எங்க போவோம் அந்த புத்தி?
ஏ கம்முன்னு இருடா. ஏ உண்மையா சொல்ற, சூப்பரா சமைச்சிருக்கானுங்கடா, செம்ம டேஸ்ட்.
சூப்பரா சொல்லுங்க. அப்ப வா, நான் அடுத்த ரவுண்டு நான் போகணும். வா வெளில வா, வெளில வா, வெளில வா, டக்குன்னு வெளில வா, வெளில வா. அடுத்தது நான் போயிட்டு வந்துடுறேன். ஓகே, நீ அப்படியே இரு. சார் பாத்துக்கண்ணா, அடுத்த ரவுண்டு நீங்க சாப்பாடு ஃபுல்லாக காலி பண்றோம், இந்திக்காரங்களை பட்னியா போடுறோம். அவன் சொல்லணும் தமிழ்நாட்டுக்காரங்க சாப்பாடு விஷயத்துல எப்படி பண்றான்னு காட்டுறேன் பாரு நீ. ஐயோ இடிச்சுக்கிட்ட மாதிரி ஆ ஆ தடுக்குதே தடுக்குதே.
பாத்து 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 போ பாத்து போ.
ஆ வா அப்பாடி.
ரவி சீக்கிரம் வெளியே வா, டக்குன்னு அவன் பையன் வர மாதிரி இருக்கு.
சரி வா வா கிளம்ப வா, இங்க வந்து போயிடலாம் வா. நம்ம இங்க இருந்தா நம்ம தான் அப்படின்னு தெரிஞ்சிருக்கோம். ஓடி ஓடியா.